இருக்கே, teachers were loved and remembered. அந்த மாதிரியாகத்தான் நான் ஆசிரியர் ஆகணும்னு என்று என்னுடைய பணியை சிறக்க சிறக்க செய்ய எந்த வகுப்புக்கும் நான் ஆயத்தம் இல்லாமல் போனதே கிடையாது. இந்த காலத்தில் பல ஆசிரியர்கள் வகுப்புக்கு வரும்பொழுதே கையை வீசிக்கிட்டு தான் வராங்க. நான் நல்ல ஆசிரியனாக இருக்கின்ற காரணத்தினால இன்று பிஆர்ஜி அவர்கள் என்னை பற்றி குறிப்பிட்டு சொல்லுங்க. அப்புறம் நல்ல ஆசிரியர் தான் இருந்திருப்பேன் இல்லையா? ஒரு நல்ல ஆசிரியராக இருந்து ஒரு பிஆர்ஜியை எதிர்காலத்தில் ஒரு முதன்மை நீதிபதியாக ஆகக்கூடிய அளவிற்கு அவருக்கு நான் ஏதாவது சொல்லி கொடுத்துருந்தேன், இதை விட எனக்கு என்ன மாதிரியான ரிவார்டு எல்லாம் பரிசு கிடைக்கும்? யோசனை. ஆசிரியர் என்று சொன்னால் நம்ம நன்னூலில் வருகின்ற பவணந்தி முனிவர் இயற்றிய அந்த நன்னூலில் சொன்ன மாதிரி கட்டுரை அந்த வளம் இருக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்கிற பாடத்தில் நல்ல புலமை இருக்க வேண்டும் என்று அறுதிட்டு கூறுகிறார். ஆகையால் தான் நான் எந்த வகுப்பு எடுத்தாலும், அது ஆனர்ஸ் எம்ஏவாக இருந்தாலும் சரி, ப்ரிப்பரேஷன் இல்லாமல் போனதே கிடையாது. இப்போ இருக்கிற ஆசிரியர்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நம்மளை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க, இன்னி கடவுளே வந்தாலும் கூட நம்மளை டிஸ்மிஸ் பண்ண முடியாது. இந்த பசங்களும் கேட்க தான் வேணும். அந்த பசங்களோட சேர்ந்து இவங்களும் சினிமாவுக்கும் காஃபி ஷாப்புக்கு போனால் என்ன மதிப்பு இருக்கும்? அது அந்த காலம். நீங்கள் இந்த காலத்தை பற்றியெல்லாம் நீங்கள் இப்படியெல்லாம் சொன்னால் சரியில்லை சார் என்றவர்கிட்ட நம்ம அதுக்குள்ள எதுக்கு நான் சொல்கிறேன்னா, டாக்டர் ஆர்கேஎஸ் எனக்கு ஒரு மாடல் ஆரேட்டர்.